Thank you so much for all the love. உங்கள் அன்பிற்கும் உங்கள் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் நீங்கள்லாம் ஒரு பெரிய குடும்பம் மாதிரி தான் எங்களுக்கு. உலகம் ஃபுல்லாக இருக்கிற நீங்கள் எல்லா அன்பு ம உள்ளங்களும். படையப்பா release.
அண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணா.
Thank you so much. நீங்கள் ஜாகிரதையாக வீட்டுக்கு போங்க, சேஃபாக வீட்டுக்கு போங்க. Thank you once again. உலகம் ஃபுல்லாக இருக்கிற அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.
ஏ மைக் தூக்கி பிடிங்கண்ணா.
Narayana, God bless.
Happy birthday.
Happy birthday. Thank you very much. உங்கள் அன்புக்கும் கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. We can't forget. இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எல்லாரும் வந்து எங்களை விஷ் பண்ணதுக்கு thank you very much. It's great honour.
தலைவா, ஹாப்பி பர்த்டே தலைவா.
Narayana, கண்டிப்பாக சொல்லிடுறேன், கண்டிப்பாக சொல்கிறேன்.
சார் கொஞ்சம் சார், கொஞ்சம்
Hundred percent hundred percent.
தலைவா Padayappa ரீ ரிலீஸ்ல அதுதான் ரிலீஸ்.
God bless. Thank you.
தலைவா happy birthday.
Thank you so much for all the love. உங்கள் அன்பிற்கும் உங்கள் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் நீங்கள்லாம் ஒரு பெரிய குடும்பம் மாதிரி தான் எங்களுக்கு. உலகம் ஃபுல்லாக இருக்கிற நீங்கள் எல்லா அன்பு ம உள்ளங்களும். Padayappa release.
தலைவா
Thank you so much.
அண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணா.
நீங்கள் ஜாகிரதையாக வீட்டுக்கு போங்க, சேஃபாக வீட்டுக்கு போங்க. Thank you once again. உலகம் ஃபுல்லாக இருக்கிற அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.
ஏ மைக் தூக்கி பிடிங்கண்ணா.
Narayana, God bless.
Happy birthday.
Happy birthday. Thank you very much. உங்கள் அன்புக்கும் கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. We can't forget. இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எல்லாரும் வந்து எங்களை விஷ் பண்ணதுக்கு thank you very much. It's great honour.
தலைவா, happy birthday தலைவா.
Narayana, கண்டிப்பாக சொல்லிடுறேன், கண்டிப்பாக சொல்கிறேன்.
சார் கொஞ்சம் சார், கொஞ்சம்
Hundred percent hundred percent.
தலைவா Padayappa ரீ ரிலீஸ்ல அதுதான் ரிலீஸ்.
God bless. Thank you.
தலைவா ஹாப்பி பர்த்டே.
ஆ.